நடிகர் தனுஷனுடைய எழுத்து, இயக்கம், நடிப்பு இதில் வெளிவந்திருக்கக்கூடிய அவருடைய ஐம்பதாவது திரைப்படமான ராயன் திரைப்படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். பல நட்சத்திரங்கள் வந்து படத்தில் இருக்காங்க. ஒளிப்பதிவு ரொம்ப பெரிய ப்ளஸ் இந்த படத்துக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு வட சென்னையை இதுலேயும் அந்த ஸ்லம் ஏரியாவை வந்து செட்டு போட்டிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு முப்பது கோடி ரூபாய்க்கு செட்டு போட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அந்த செட்டெல்லாம் பார்க்குறப்ப பிரமிப்பாக இருக்குது. இதெல்லாம் செட்டா அப்படின்னு சொன்னால் நம்பவே முடியாது. அந்த அளவுக்கு ரியலிஸ்டிக்காக வந்து செட் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. இதுக்கு எல்லாம் மேலே ஒருத்தர் காட் ஃபாதராக ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா ஏஆர் ரஹ்மான். பல எக்ஸ்பெக்டேஷனோட உள்ளர போனால் அவருடைய டைரக்ஷன்ல வெற்றிமாறனுடைய டச் தான் தெரியுது. ரொம்ப சாதாரணமான ஒரு அறிமுக காட்சியில் அவர் வந்து அறிமுகமாகிறாரு. மரங்கள் ஓய்வை விரும்பினாலும் காற்று விடுவதில்லை போல இவர் அமைதியை விரும்பினாலும் அந்த சுச்சுவேஷனும் வில்லன்களும் இவங்க பக்கம் திரும்புறாங்க அப்படிங்கிறத வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஹாப்ல பார்க்க முடியுது. ஆகோ ஓஹோன்னு சொல்லக்கூடிய ஒரு படமா இல்லை அப்படின்னாலும் ரொம்ப மோசமான ஒரு படமும் இல்லாம அபோ அவரேஜ் அப்படின்னு சொல்லலாம். Asianet News Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு திரை விமர்சனத்தை தான் பார்க்க போறோம். இன்னைக்கு நாம எந்த படத்துடைய திரை விமர்சனத்தை பார்க்க போறோம் அப்படின்னா, நடிகர் தனுஷனுடைய எழுத்து, இயக்கம், நடிப்பு இதுல வெளிவந்திருக்கக்கூடிய அவருடைய ஐம்பதாவது திரைப்படமான ராயன் திரைப்படத்தை பத்தி தான் பார்க்க போறோம். படம் எப்படி இருக்கு, படத்துல என்னென்ன விஷயங்கள்லாம் தனுஷ் வந்து தன்னுடைய டைரக்ஷன்ல பண்ணியிருக்காரு அப்படின்றத நாம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். முதல்ல இந்த ராயன் திரைப்படம் சன் பிக்சர்ஸ் தான் தயாரிச்சிருக்காங்க. இதில் பார்த்தோம் அப்படின்னா நிறைய நட்சத்திர பட்டாளங்கள் நடிச்சிருக்காங்க. தனுஷ், தனுஷோடையவே வந்து அவருக்கு சகோதரர்களாக சந்தீப் கிஷன், காளிதாஸ் ஜெயராம், அப்புறம் அவருக்கு தங்கையா வந்து துஷாரா விஜயன், அபர்ணா, அப்புறம் அவருடைய சகோதரர் செல்வராகவன் இதில் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் வராரு. அப்புறம் பருத்தி வீரன் சரவணன், எஸ் ஜே சூர்யா, ஜ பிரகாஷ்ராஜ், இப்படி பல நட்சத்திரங்கள் வந்து படத்தில் இருக்காங்க. அதே போல் வந்து படத்துனா படத்துக்கு டெக்னிக்கல் டீமாக பார்த்தோம் அப்படின்னா எடிட்டர் பிரசன்னா, அவருக்கு எப்போதுமே மாரி படம்லாம் பார்த்துருப்போம், அதோட ட்ரெய்லர்லாம் எப்படி கட் பண்ணியிருப்பாருன்னு பார்த்துருப்போம். அவர் தான் இந்த படத்துக்கும் எடிட்டர். ட்ரெய்லர் எந்த அளவுக்கு கட் பண்ணியிருந்தாரோ படத்துலையும் அவருடைய எடிட்டிங் வந்து ரொம்பவே சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ஒளிப்பதிவு வந்து ஓம் பிரகாஷ் பண்ணியிருக்காரு. ஓம் பிரகாஷ் ஏற்கனவே மாரி படத்துக்கு கேமரா பண்ண அந்த கேமராமேன் தான் இதுக்கும், சினிமாட்டோகிராஃபர் தான் இதுக்கும் பண்ணியிருக்காரு. ஒளிப்பதிவு ரொம்ப பெரிய ப்ளஸ் இந்த படத்துக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் வந்து ஆர்ட் டைரக்டர் எந்த அளவுக்கு வந்து வட சென்னையில் வந்து செட் ஒர்க் இருந்துச்சு, அந்த ஜெயிலாக இருக்கட்டும், வட சென்னையில் இருக்கக்கூடிய குடிசை பகுதிகள், இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு செட் ஒர்க் இருந்துச்சு. அதே போல் இதில் வந்து ஜாக்கி வந்து ஒரு வட சென்னையை இதுலேயும் அந்த ஸ்லம் ஏரியாவை வந்து செட்டு போட்டிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு முப்பது கோடி ரூபாய்க்கு செட்டு போட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க.
அந்த செட்டெல்லாம் பார்க்குறப்ப பிரமிப்பாக இருக்குது. இதெல்லாம் செட்டா அப்படின்னு சொன்னால் நம்பவே முடியாது. அந்தளவுக்கு ரியலிஸ்டிக்காக வந்து செட் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. இப்படி படத்துக்கு டெக்னிக்கலாக எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. குறிப்பாக வந்து இதுக்கு எல்லாம் மேலே ஒருத்தர் காட் ஃபாதராக ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா ஏஆர் ரஹ்மான். ஏஆர் ரஹ்மான் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தனுஷ்க்கு வந்து மரியான் திரைப்படத்தில் தமிழில் வந்து இசையமைச்சிருந்தார். அதுக்கு பிறகு இந்தி திரைப்படமான ராஞ்சனா இந்த படங்கள்லாம் அவர் வந்து இசையமைச்சிருக்காரு. ஸோ தனுஷோட டைரக்ஷனில் ஐம்பதாவது படமாக அது வரும்போது அதில் ரஹ்மான் இருக்கணும் அப்படின்றதுனால கேட்டேன், அதனால் ஒத்துக்கிட்டார் அப்படின்ற விஷயங்கள்லாம் அவர் வந்து ஆடியோ லான்ச்சில் பேசியிருந்தார். படத்துக்கு ரொம்பவே பெரும் பலம் சேர்க்கக்கூடிய நபர்களை நம்ம பார்த்தோம் அப்படின்னா Dhanush அவருடைய இயக்கம், எழுத்து, நடிப்பு இதெல்லாம் தாண்டி பின்னாடி பெரிய பலமாக இருக்கிறது வந்து ஏஆர் ரஹ்மான் அவர்கள்னு சொல்லலாம். அப்புறம் ஆர்ட் டைரக்டரான ஜாக்கி, அப்புறம் ஒளிப்பதிவாளர் ஓம் பிரகாஷ், எடிட்டர் பிரசன்னா, இவங்க எல்லாருமே சொல்லலாம். படத்தில் பார்த்தோம் அப்படின்னா நிறைய கேரக்டர்ஸ் இருக்குது. இந்த கேரக்டர்ஸ்லாம் எப்படி உள்ளர வந்து எந்த அளவுக்கு ஸ்பேஸ் வச்சிருப்பாரு, எந்த அளவுக்கு அவங்கள பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா ஓ எல்லாருமே ஓரளவு திருப்திப்படும் வகையில் தான் எல்லாருடைய கேரக்டர்ஸும் அமைஞ்சிருக்கு அப்படின்றத வந்து ஒரு பாசிட்டிவாக பார்க்கலாம். முதல்ல படத்தோட லைன் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். அது ஸ்பாய்லர் இல்லாமல் சொல்ல நினைக்கிறேன், ஏன்னா தேட்டரில் இன்னும் படம் பார்க்காதவங்க நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ படம் வந்து வழக்கம் போல் ஒரு வடசென்னை பேக்ட்ராப்பில் நடக்கிறதுனால இது இயக்குனர் வெற்றிமாறனுடைய இயக்கத்தில் வெளிவந்த வடசென்னை மாதிரி இருக்குமா, இல்லை அவருடைய சகோதரரான செல்வராகவன் இயக்கத்தில் வந்திருக்க புதுப்பேட்டை மாதிரி இருக்குமா, இல்லை அசுரன் மாதிரி கொஞ்சம் மொட்டை அடிச்சு அந்த மாதிரி மீசையெல்லாம் கொஞ்சம் இருக்குது அந்த மாதிரி இருக்குமா, இப்படி பல எக்ஸ்பெக்டேஷனோட உள்ளர போனால் அவருடைய டைரக்ஷனில் வெற்றிமாறனுடைய டச் தான் தெரியுது. அண்ணன் செல்வராகவனுடைய டச் இருக்க மாதிரி தெரியல. ரொம்பவே ஷட்டிலாக அண்டர் பிளேவே பண்ணிட்டு இருக்காரு. குறிப்பாக வந்து சொல்லப்போனால் இந்த டைரக்ஷன் பொறுத்த வரைக்கும் அவர் வெற்றிமாறன் கிட்ட இருந்து தான் அந்த விஷயங்கள் எல்லாம் வந்து கற்றுக்கிட்டு பண்ணியிருக்காருன்னு சொல்லணும். அதே போல் ஐம்பதாவது திரைப்படமான இந்த படத்தில் அவருக்கான ஒரு இன்ட்ரோ சீனில் ஒரு மாஸ் ஓப்பனிங் சீன் அந்த மாதிரிலாம் இல்லாமல், ஒரு ஓப்பனிங் சாங் இல்லாமல் ரொம்ப சாதாரணமான ஒரு அறிமுக காட்சியில் அவர் வந்து அறிமுகமாகிறாரு. அதுவே வந்து ரொம்பவே அவர் வந்து எந்த அளவுக்கு ஸ்கிரிப்டை நம்பி இதில் வந்து இறங்கியிருக்காரு அப்படின்றதுக்கு வந்து பார்க்கலாம். அது போலவே வந்து இந்த கதையில் அப்படி நம்ம வடசென்னையை பற்றி நிறைய படங்களை பார்த்துருக்கோம். வடசென்னைனாலே அங்கே வந்து ஒரு ரவுடிசம் இருக்கும், அங்கே வந்து கேங்ஸ்டர் இருப்பாங்க, இந்த மாதிரி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் இந்த படமும் வருது. ஆனால் இந்த படம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வடசென்னை மாதிரியோ பொல்லாதவன் மாதிரியோ மெட்ராஸ் மாதிரியோ ரொம்ப ஜியாகிரபிக்கலாக இது இந்த ஏரியாவில் நடக்குது அப்படின்ற மாதிரி நம்ம எதுவும் அங்கே எங்கேயும் சொல்லவும் படல. நம்ம குறிப்பாக ஏதோ ஒரு வடசென்னையில் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு வந்து புரிஞ்சுக்கலாம். மெட்ராஸில் இந்த கதை நடக்குதுன்றதை புரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த கதையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இளம் வயதில் ஒரு ஒரு ஊர்லேருந்து தன்னுடைய தம்பி தங்கையோட சென்னைக்கு பிழைக்க வராரு நடிகர் Dhanush. அவருக்கு அடைக்கலம் கொடுக்குறவர் தான் செல்வராகவன். அப்படி பிழைக்க வர்றவங்கள இங்கே சில பேர் வந்து அவங்களுக்கு இடையூறாக வரும்போதும் நம்ம யார் பிரச்சனைக்கும் போகாமல் துஷ்டனை கண்டால் தூர விலகு அப்படின்னு விலகியே இருந்து நம்ம அமைதியான வாழ்க்கையை வாழணும்னு முயற்சி பண்ணுறாரு Dhanush. இதெல்லாம் கொஞ்சம் அசுரனுடைய சாயல் வரலாம். நிறைய இடங்கள்ல அசுரன் படத்தினுடைய சாயலும் இருக்குது. ஆனால் இது திரைக்கதையாகவும் மேக்கிங்லேயும் இது வேறு விதமாக, களமும் வேறவாக இருக்கிறதுனால வேறு மாதிரி தான் போகுது. அப்போது ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் ஒரு பிரச்சனை வேணாம் வேணான்ட்டு ஒதுங்கி போயிட்டு இருக்காரு. மரங்கள் ஓய்வை விரும்பினாலும் காற்று விடுவதில்லை போல இவர் அமைதியை விரும்பினாலும் அந்த சுச்சுவேஷனும் வில்லன்களும் இவங்க பக்கம் திரும்புகிறாங்க அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட் ஹாஃபில் பார்க்க முடியுது. அப்படி ஃபஸ்ட் ஹாஃபில் ஒரு சம்பவத்தோட இன்டர்வல் பிளாக் நடக்கும்போது ஒரு அடுத்து என்ன நடக்கும் அப்படின்றது இருக்குது. ஸோ ஃபஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்பவே என்கேஜாக அந்த கதையை சின்ன வயசுலேருந்து ஆரம்பித்து அவங்க எப்படி அமைதியாக தம்பி தங்கையோட அவர் வாழ்ந்துட்டு இருக்காரு, அவர் எப்படி வந்து இந்த கேங்ஸ்டர் டான் அந்த குரூப்புக்குள்ளே போய் இவங்க மாட்டிக்கிறாங்க, அதில் என்ன நடக்குதுன்றதுல அது சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்கு. செகண்ட் ஹாஃபில் வந்து ஒரு ஒரு சொல்லப்போனோம் அப்படின்னா செகண்ட் ஹாஃபில் வந்து இப்போது ஃபர்ஸ்ட் ஹாஃபில் இது வந்து ஸ்பாய்லராக இருக்கலாம் சிலருக்கு, இருந்தாலும் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஒரு முக்கியமான வில்லனாக இருக்கக்கூடிய பருத்தி வீரன் சரவணனை கொலை பண்ணிடுறாங்க. அதுக்கு பிறகு இருக்கிறது மெயின் வில்லனான எஸ் ஜே சூர்யா. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த கேங்ஸ்டரை என்கவுண்டர் பண்ணணும், இல்லை அவங்களை எப்படியாவது அழிக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு போலீஸ் உயர் அதிகாரி பிரகாஷ் ராஜ். இதுக்குள்ள இவங்க இவங்களுக்குள்ள நடுவில் மாட்டிட்டு இருக்கிற Dhanush. இந்த மூணு பேருக்கு நடுவில் ஒரு ஒரு ஆடுபுலி ஆட்டம் மாதிரியான ஒரு ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருக்கலாம். ஆனால் அது அப்படி போகாமல் வேற ஒரு ட்ராக்ல எதிர்பாராத ட்விஸ்டில் போயிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட இது வந்து கதையில் ரெஃபரன்ஸாக நம்ம ராமாயணத்தை கொஞ்சம் பார்க்குற மாதிரி இருக்குது. குறிப்பாக வந்து ராமா ராமாயணத்தில் ராவணனுக்கு எதிராக அவருடைய சகோதரர் விபீஷணனே வந்து மாறுறது, அது போல் வந்து இதுலேயும் வந்து சில விஷயங்கள் இருக்குது. இது நான் வந்து ஸ்பாய்லராக இருக்கும் சிலருக்கு, இருந்தாலும் சொல்கிறேன், அந்த மாதிரியான அமைப்புகள் செகண்ட் ஹாஃபில் இருக்குது. அதையெல்லாம் தாண்டி இந்த படத்தில் வந்து அவர் தனக்குன்னு ஒரு ஜோடி, ஒரு டூயட் லவ் இதெல்லாம் இல்லாமல் ரொம்ப ராவாக அண்ணன்களுக்காக தம்பிகளுக்காக தங்கைக்காகவுன்னு வாழக்கூடிய ஒரு அண்ணனா, எப்படி அசுரனில் ஒரு தகப்பனாக வாழ்ந்து காட்டினாரோ இதில் ஒரு அண்ணனாக வாழ்ந்து காட்டியிருக்காரு. அதே போல் வந்து எல்லா நடிகர்களுக்குமே வந்து ஒரு ஒரு கெரியரில் அண்ணன் தங்கச்சி சென்டிமெண்ட் படம் பண்ணணும்னு நினைப்பாங்க. ரஜினிகாந்த் அவர்களுக்கு பார்த்தோம்னா முள்ளும் மலரும் இருக்கும், சிவாஜி கணேசன் அவர்களுக்கு பாசமலர் இருக்கும், நடிகர் விஜய்க்கு எடுத்துக்கிட்டால் கூட வந்து திருப்பாச்சி படம் இருக்கும். அப்படி Dhanushுக்கு இந்த படம் அண்ணன் தங்கச்சி சென்டிமெண்ட்டில் கை கொடுத்துருக்கா அப்படின்னா அந்த சென்டிமெண்ட் போர்ஷன் ரொம்பவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அதுக்கு குறிப்பாக வந்து ரகுமான் அவர்களுடைய மியூசிக் அதை வந்து கனெக்ட் பண்ண வைக்குது. அந்த அளவுக்கு அவர் அண்ணன் தங்கைக்கான பாசம், அந்த என் உசிரே நீதான் நம்ம அந்த ட்ரெய்லர்லேயே பார்த்துருப்போம், அந்த சாங்கில் பார்த்துருப்போம். அது இன்னும் படத்தில் வந்து அந்த போகி போகி சாங் வந்து பிரம்மாண்டமாக பிரபுதேவாவுடைய கொரியோகிராஃபியில் பிரம்மாண்டமாக அந்த சாங்கை வந்து பண்ணியிருக்காங்க. அதில் இந்த இந்த ஒரு கதையோட்டத்தையும் அதில் வந்து பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். படத்தில் இருக்கக்கூடிய எல்லா பாடல்களுமே வந்து எதுவுமே வழியை திணிச்சதாக இல்லை, எல்லாமே வந்து கதையோட்டத்தோடு இருக்குது. அந்த வாட்டர் பாக்கெட் சாங்லாம் குறிப்பாக பார்த்தா அவர் சந்தீப் கிஷனுக்கும் அபர்ணாவுக்கும் தான் அந்த சாங் வந்து வச்சுருக்காங்க. ஆனால் அதுக்குள்ளேயுமே வந்து மாண்டேஜாக அவருடைய குடும்பம், மற்ற விஷயங்கள் இது எல்லாமே அந்த இதில் திரைக்கதையை நகர்த்தக்கூடிய விஷயமா கொண்டு போயிருக்கிறதெல்லாம் சிறப்பான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ வந்து ஒரு வழக்கமாக வயலன்ஸ் அப்படின்னு ப மட்டுமே இல்லாமல் அதுக்குள்ளே சில விஷயங்களை வந்து ஆட் பண்ணியிருக்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயமா பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து இந்த படம் வந்து மாரி மாதிரியோ புதுப்பேட்டை மாதிரியோ வடசென்னை மாதிரியோ அசுரன் மாதிரியோ இல்லாமல் வேற ஒரு மாதிரி இருக்குது. ஏற்கனவே Dhanush அவர்கள் பவர் பாண்டி படம் பண்ணியிருக்காரு. அது ஒரு ஃபீல் குட் படம் அப்படின்னு நம்ம எல்லாமே பார்த்துருப்போம் இல்லையா? இது ஒரு கேங்ஸ்டர் படத்துலேயே ஒரு ஃபீல் குட் கேங்ஸ்டர் படம்னு சொல்லலாம். அதை தாண்டி வந்து தனுஷுடைய ரசிகர்களுக்கு கூஸ் பம்ப் சீன்ஸ் நிறையவே இருக்குது. குறிப்பாக வந்து பாஷாவுடைய ரெஃபரன்ஸில் வர மாதிரி எப்படி அந்த கேஸை வாபஸ் வாங்கிட்டு அப்படின்னு கேட்கும்போது, அந்த போலீஸ் அதிகாரி கேட்கும்போது நான் கெஞ்சி கேட்டேன் அப்படின்னு சொல்கிற இடம்லாம் நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அதுபோல் நிறைய இடங்கள்ல அந்த பில்டப்பை ரொம்ப ஷட்டிலாக பண்ணி அந்த பில்டப்பை வந்து கரெக்டாக தன்னுடைய ரசிகர்களுக்கு ஏற்ற ட்ரீட் மாதிரி தான் டைரக்டர் Dhanush இதில் வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் படத்தில் மைனஸே இல்லைன்னா இது ஆகோ ஓகோன்னு சொல்லக்கூடிய ஒரு படமாக இல்லை அப்படின்னாலும் ரொம்ப மோசமான ஒரு படமும் இல்லாமல் அபோ அவரேஜ் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனால் வயலன்ஸ் ஆக்ஷன் படம் பார்க்கக்கூடிய ரசிகர்களுக்கும் Dhanush ரசிகர்களுக்கும் ரகுமான் ரசிகர்களுக்கும் இது கண்டிப்பாக ஒரு ட்ரீட் தான். படத்தில் அவங்க அறிமுகமாகும் போது அவங்க அப்பா அம்மாவுக்கு என்னாச்சு அப்படின்றதையும் டைலாக்ல சொல்கிறாங்க, என்ன ஆச்சுன்னே தெரியல அப்படின்றாங்க. அது ஒரு பேக் ஸ்டோரி இருக்குது. அதே போல் பருத்தி வீரன் சரவணன் அவர்கள் இவர் Dhanush அவர்கள் கெஞ்சும் போது ஒரு காட்சியை வந்து சொல்லுவார். தான் தம்பிக்காக போய் பேசும்போது, நீ ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் முன்னாடி ஒரு சம்பவத்தை ஒரு சீனை பண்ணிட்டு வந்து நின்ன, ஆனால் அதுக்கப்புறம் நான் சொன்னேன் என் பேச்சை நீ கேட்டுக்கிட்ட அப்படின்ற மாதிரி. அப்போ என்ன அவர் அந்த பத்து பன்னெண்டு வருஷம் முன்னாடி என்ன மாதிரி பண்ணினாரு அப்படிங்கிறதுக்கான காட்சி இல்லை. இது மாதிரி சில அதே போல பிரகாஷ் ராஜுக்கு ஒரு பேக் ஸ்டோரி இருக்கு. அவர் வந்து ஒரு போலீஸ் அதிகாரி இங்கே வர்றாரு அப்படின்னா இங்கே பருத்தி வீரன் சரவணனுக்கும் எஸ் ஜே சூர்யாவுக்கும் இடையில ஏதாவது பிரச்சனை வரும்னு நினைக்கிறாரு. ஆனால் நடக்கல. அப்போ ஏதாவது ஒன்று வந்து கிரியேட் பண்ணணும்னு நினைச்சு அவங்களை காலி பண்ண நினைக்கிறாரு. அதற்கான காரணம் பிரகாஷ் ராஜுடைய அப்பா அந்த பகுதியில் ஒரு எஸ்ஐயா ஒரு நியாயமான காவல்துறை அதிகாரியாக பணியாற்றிருக்காரு. அவரை இவங்க தான் வந்து எரிச்சு கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்றது இருக்குது. அதுவுமே டயலாக்ல தான் இருக்கு அந்த சம்பவம். இப்படி சில விஷயங்களை காட்சிப்படுத்தியிருந்தா பின்னாடி அது வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும். அதே போல செகண்ட் ஹாஃப்ல வயலன்ஸுக்கு பீட்டர் கைன் அவர்களுடைய ஒர்க் எந்த அளவுக்கு, பிரபுதேவா அவர்களுடைய கொரியோகிராஃபி எந்த அளவுக்குலாம் இருக்கோ அந்த அளவுக்கு கொஞ்சம் திரைக்கதையிலையும் கொஞ்சம் இந்த மாதிரியான பகுதிகளுக்கு கவனம் செலுத்தியிருந்தா டி ஃபிஃப்டியான இந்த raayan வட சென்னையையும் புதுப்பேட்டையுமே தூக்கி சாப்பிட்ருக்க அளவுக்கு அதில் விஷயங்கள் இருந்திருக்கும். பட் ஓவரால் இந்த படத்தை நம்ம வந்து கண்டிப்பாக பார்க்கலாம். கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரு பிடிச்ச மாதிரியான ஒரு படத்தை தான் ஐம்பதாவது படத்தை கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக வந்து பொதுவாக ஐம்பதாவது படம் அப்படின்னாலே ஒரு நடிகர்களுக்கு வந்து சரியாக போகாதுன்ற ஒரு மித்து இருந்துகிட்டே இருக்கும். அதை மீறி வந்து அஜித் அவர்களுக்கு மங்காத்தா ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆயிடுச்சு. அதை தொடர்ந்து வந்து விஜய் சேதுபதி அவர்களுக்கு இப்போ கடைசியாக மகாராஜா படமும் ஹிட் ஆச்சு. அந்த வரிசையில் Dhanush அவர்களுக்கு வந்து இந்த படமும் கண்டிப்பாக ஹிட் அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம சொல்லணும். அதுவும் Dhanush அவர்களுக்கு முதல் படம் பெரிய ஹிட்டு, அதுக்கப்புறம் இருபத்தஞ்சாவது படமான வேலையில்லா பட்டதாரி பெரிய ஹிட்டு. இந்த படமும் அது வந்து இந்த படத்துக்கு பெரிய ஓப்பனிங்கை கொடுத்துருக்கு இந்த டி ஃபிஃப்டிக்கு. அதாவது இந்த ஆண்டு வெளிவந்த படங்கள்லேயே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரீ சேலில் அதிக டிக்கெட் விற்றது அப்படின்ற படம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா நூறு கோடி அந்த ஆண்டு வசூல் பண்ணியிருக்கிற ரெண்டு படங்களாக இருக்கக்கூடிய சுந்தர் சி இயக்கத்தில் வெளிவந்த அரண்மனை ஃபோர், அப்புறம் விஜய் சேதுபதி நடிப்பில் வந்த மகாராஜா, இந்த ரெண்டு படமும் ஃப்ரீ சேலில் அதிக டிக்கெட்டாக நாலு கோடி ரூபா வரைக்கும் சேலாக இருந்துச்சு. இந்த படம் தனுஷனுடைய இந்த படம் வந்து தமிழ்நாட்டில் மட்டுமே ஃப்ரீ சேலில் அஞ்சு கோடி ரூபாயும் உலக அளவில் ஆறு கோடி ரூபாய் அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு பதினோரு கோடி ரூபாய் ஃப்ரீ சேல்லே டிக்கெட் வந்து விட்டுறது அப்படின்றது வந்து இந்த படத்துக்கு தான். தனுஷோட கெரியர்லேயே மிகப்பெரிய ஓப்பனிங் அப்படின்னு பார்த்த படம் அப்படின்னா கர்ணன் பத்தரை கோடி ரூபாய் கிட்ட ஃப்ரீ சேலில் டிக்கெட் சேலாக இருந்துச்சு. இந்த படம் வந்து அதை தாண்டி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ கேப்டன் மில்லர் ஒன்பது கோடி ரூபாய் அப்படின்ற முதல் நாள் வசூல், இதில் பத்து கோடி ரூபாய் கிராஸ் பண்ணி பதினோரு கோடி ரூபாய் அப்படின்றது முதல் நாளே இருக்கு. படத்துக்கு நிறைய பாசிட்டிவ் ரிவ்யூஸும் வந்துட்டு இருக்கிறதுனால இன்னும் அடுத்தடுத்து விடுமுறை தினங்களும் இருக்கிறதுனால இந்த வசூல் இன்னும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக இந்த படமும் டி ஃபிஃப்டியும் கண்டிப்பாக ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் கிளப்ல இணையும் அப்படின்றதான் எதிர்பார்க்கப்படுது. கண்டிப்பாக நீங்களும் போய் படத்தை பாருங்க. படம் எப்படி இருக்கு, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத நீங்களும் கமெண்ட்ஸ்ல தெரிவிக்கலாம். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள ஏஷியாநெட் நியூஸ் தமிழுடன் இணைந்திருங்கள். ஒளிப்பதிவாளர் ரஞ்சித்துடன் உங்கள் இளையராஜா.